Hi friends, welcome to Karan Vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே போயின்னு இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ herbarium collection பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம்.
ம், ராகில எடுக்கலாம்.
நண்பர்கள்லாம் வந்துருக்காங்க. விஜய் செல்வா, ஹெர்பேரியம்னா என்னன்னு சொல்கிறான்.
ஹாய்.
ஹெர்பேரியம்னா என்னன்னு சொல்லு. சரி கைஸ், அவன் சொல்ல மாட்டான். ஹெர்பேரியம்னா என்ன நான் சொல்கிறேன். ஒரு பிளான்ட் எடுத்து அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது தான் ஹெர்பேரியமா. அதை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இருந்தாலும், எதனா ஒரு டிசீஸு எதுவாக இருந்தாலும் அதை வச்சு பார்க்க முடியுன்றதுனால ஹெர்பேரியம் கலெக்ஷன் பண்ணுறாங்க.
ஸ்டடி பர்பஸ். ஸ்டடி பனானா வரும்போது எடுத்துக்கலாம் இதெல்லாம்.
எங்களுக்கு ஒரு 50 ஹெர்பேரியம் கலெக்ஷன் பண்ணி வைக்கணும். அதுக்காக நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் சொல்லுங்கள். என்னென்ன ஹெர்பேரியம் கலெக்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுடைய கண்ணோட்டத்தில் என்னென்ன பார்க்குறோன்றதை உங்களுக்கு காட்டுறோம். மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள் கரண் vlogs.
அதுவும் ஆமா, அதுவும் காஃபி.
எங்கே வந்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, காஃபி செடி தானே இது?
ம்.
காஃபி செடி என்ன டிசீஸ் இருக்குது?
காஃபில மெயினா வந்து ரஸ்ட் தான் ப்ராப்ளம். இங்க ரஸ்ட் இல்லாம
ரஸ்ட்டு தான் ப்ராப்ளமா? இங்கே ரஸ்ட்டு இல்லை. வேறு என்ன இருக்குது? ஷூட்டிங் மால் இருக்கான். எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில்.
ஆந்த்ராக்னோஸ் இருக்கு. ஆந்த்ராக்னோஸ் இருக்கு.
ஆந்த்ராக்னோஸ் இருக்குதான். அவங்க படிச்சவங்க சொல்கிறவங்க, நான் அந்த அளவுக்கு படிக்கல.
இதுதான் ஆந்த்ராக்னோஸ்.
பாருங்க, காஃபி பிளான்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க.
டைபேக்.
என்னடா ஏதோ நார்மல் மரத்தை காட்டுறேன்னு நினச்சிடாதீங்க. இது கண்டிப்பாக எந்த ஒரு ட்ரைனிங் ப்ரூனிங் எதுவும் இல்லாமல் நார்மலாக வளர்ந்துருக்கிறதுனால இவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்குது. இதுவே ஊட்டி கொடைக்கானல் போயிருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முட்டி ஹைட்டி தான் இருந்திருக்கும்.
பார்த்தா டீடா காஃபி நைட்டு தானே.
ஐயோ, மாற்றி சொல்கிறேன் போல இருக்கு. எனக்கு காஃபி எது டீ எதுன்னே தெரில, அதெல்லாம் குடிக்கிறது இல்லை.
இதெல்லாம் என்னது?
இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா பனானா ஃபீல்டில் இருக்கோம். பனானாவில் என்ன டிசீஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கட்டக்கா லீஃப் ஸ்பாட் இருக்குது. கடா ஹெர்பேரியன்றது ஒரே ஒரு இலையை தான் வைக்கணும். இவன் பார்த்தீங்கன்னா ஒரு வாழை மரத்தில் உள்ள ஒரு இலையை பிடிச்சி கீச்சுன்னு இருக்கிறான்.
நிறைய பேர் படிக்கிறோம். ஆனா நிறைய அதே அதுலயே கொஞ்சம் பாருங்க.
இந்த இலையை முக்கியமாக காட்டியே ஆகணும் நான். இந்த இலையை பாருங்க, இவன் ஹெர்பேரியம் பறிச்ச இலையை நல்லா பாருங்க. ஒரு சைடு தான் இருக்குது, இன்னொரு சைடு காணோம்.
விக்கல காணும்டா.
கேட்டால் ஃப்ரிக்கில் காணோன்றான். நண்பன் ஏதோ டிசீஸ் கலெக்ட் பண்ணிக்கிறான், பார்ப்போம். ஜானி, என்னண்ணா டிசீஸ் கலெக்ட் பண்ணிக்கிறீங்க சொல்லுங்க.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
என்னண்ணா டிசீஸ் வச்சுரு? இதுனா இது
அது ஏதோ போஸ்ட் ஹார்வெஸ்ட் டிசீஸ் என்னன்னு தெரியல.
இது போஸ்ட் ஹார்வெஸ்ட் டிசீஸா? நல்லா பார்த்து. மேங்கோ ஃப்ரூட்டா?
ஆ,
மேங்கோ ஃப்ரூட்டில் ஏதோ டிப் பேர்ன் ஆகிருக்கு போல இருக்குது. அடுத்தது
இது மல்பெரியில துக்ரா டிசீஸ்.
மல்பெரியில் துக்ரா டிசீஸ்.
துக்ரா.
மீலி பக் டிசீஸாக பார்த்து
மீலி பக் காஸ் பண்ணது துக்ரா டிசீஸ்.
லீஃப் வந்து கொஞ்சம் வளைஞ்சு கிழிஞ்சு நெளிஞ்சு இருக்குது, அடி வாங்கி இருக்குது.
இது கோகனட்டில் பட்ராட்.
இது கோகோனட்டில் பட்ராட். இந்த சின்ன சின்னதாக தென்னை மரத்துலேருந்து ஊந்துருக்கும், பார்த்துருப்பீங்க. அடுத்தது அவ்வளோதான். நண்பர்கிட்ட இருக்குது, பாஸ் ஆகிடுவார் பேத்தாலஜி. நாங்கள் இனிமேட்டு தான் கலெக்ட் பண்ண போகிறோம். முடிஞ்சால் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வீடியோவாக போடுறோம்.